அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றைக்கி பதிவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏழு பெரும் பாவங்களை தவிர்ந்திருக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அதாவது அழித்தொழிக்கக்கூடிய ஏழு பெரும் பாவங்கள்லேருந்து தவிர்ந்திருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அதுக்கு மக்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்குறாங்க, அது என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, முதலாவதாக அல்லாஹுக்கு இணை கற்பிக்கக்கூடியது, ரெண்டாவதாக சூனியம் செய்யக்கூடியது, மூணாவதாக நியாயம் இல்லாமல் கொல்லக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹு தாலா புனிதப்படுத்தியுள்ள உயிரை கொல்லக்கூடியது, நான்காவதாக வட்டி உண்ணக்கூடியவங்க, அஞ்சாவதாக அனாதைகளோட செல்வத்தை உண்ணக்கூடியவங்க, ஆறாவதாக போரின் போது புறமுதுகிட்டு ஓடக்கூடியவங்க, ஏழாவதாக அப்பாவிகளான அதாவது இறை நம்பிக்கை கொண்ட கற்புள்ள பெண்களின் மீது அவதூறு சொல்லக்கூடியவங்க. இந்த ஏழு விஷயங்களும் பெரும் பாவங்களாக இருக்கிறதா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இந்த பதிவு புகாரி நூலில் பதியப்பட்டிருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் நாமளும் இந்த ஏழு பெரும் பாவங்கள்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லேருந்து தவிர்ந்திருந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய அடியார்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.